வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழிப்புணர்வு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சூப்பர் தான் ஜெயம் பட்டன். நன்றி. இது ஒரு சின்ன பதிவு தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காங்கிரஸ் இருக்கும்போது பத்து வருஷமாக, மொத்தமாக ஆறு வருஷத்துக்கு மேலே இருந்திருக்காங்க, பெரிய டெவலப்மெண்ட் கொடுக்க முடியல. இதே இந்த பத்து வருஷத்தில் இவர் அதெல்லாம் மாற்றி ஓரளவு சரி பண்ணியிருக்காரு. இன்னும் பண்ண வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. அதை மோடியே சொல்கிறாரு, அடுத்த அஞ்சு ஆண்டுக்கு என்னன்றது. அதில் தான் டெவலப்மெண்ட்டு அடுத்த ஆயிரம் வருஷம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறார். சரி, அது என்ன பண்ணாங்கன்னு தெரியும். இது காங்கிரஸ் இருக்கும்போது கள்ள நோட்டு அடிக்கிறதுக்காக மிஷினே கொடுத்த சிதம்பரம், இந்த சிதம்பரம் இப்போ வேகானம் பேசுகிற சிதம்பரம், இப்போ நம்ம நோட்டு அடித்து அதெல்லாம் மாற்றி பண்ணி அவன் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டான் பாகிஸ்தான். நிறையா. அப்புறம் காஷ்மீர் பிரச்சனை முடிச்சது. அப்புறம் ஐநூறு வருஷம் ராமர் கோயில், இந்த மாதிரி ஒன் நேஷனலாக இனி வரப்போகுது. யூனிஃபார்ம் சிவில் கோடு, அப்புறம் முத்தலாக்கு. இன்னும் இந்த சுகாதாரத்தை பற்றி முதல் பேசுனது இந்த பிரதமர் தான். ஸ்வ ஸ்வச் பாரத் முத முதல் பதினாலில். இப்படி நிறையா சொல்லலாம். அப்புறம் அந்த காசி கோயிலேருந்து அதையே அஞ்சு லட்சம் சதுர அடிக்கு மாற்றிட்டார். இல்லாட்டி முதல் சந்து பொந்தாக இருந்து போக முடியும், டேரெக்டாக ரிவருக்கு போக முடியும். தெரியும், டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணியிருக்கு. முதல் கட்டமைப்பு தான் ரெடி பண்ண வேண்டியதாக போச்சு இந்த பத்து வருஷத்துக்கு. அதில் சில பேர் இதெல்லாம் பண்ணியிருக்கு, ஜிஎஸ்டி ரெகுலரைஸ் பண்ணுறதெல்லாம். இது எதிர்கட்சிக்கு பொறுக்க முடியல. நீட்டுன்னு போது பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று தான் சொல்கிறான், ஏழையெல்லாம் வராங்க, இவன் வந்து ப்ரைவேட் காலேஜுக்காக சொல்கிறான். இது உங்களுக்கு தெரியும். ஸோ இவனுக்கு என்னென்னா திருப்பி வந்தால் கொள்ளையடிக்கணும், இன்னும் பின்னோக்கி கொண்டு போகணும்னு நினைக்கிறான். அவங்க டெவலப்மெண்ட் பார்க்குறாங்க. எதுவுமே ஊழல் சொல்ல முடியல. ஒரே ஒரு தடவை பத்தொம்போதில் ராகுல் சொல்லி மாட்டிக்கிட்டா அப்படி முந்திரி கொட்டை மாதிரி பேசி கடைசி சுப்ரீம் கோர்ட் எழுதி வாங்கி அனுப்பிச்சிட்டாங்க ராகுல்கிட்ட. அவங்க விசாரித்துக்குள்ளே இவன் ஏதோ சொல்லி இது பண்ணிட்டான். இது தெரிஞ்ச விஷயம். இதே மாதிரி அந்த பத்தாண்டில் பாருங்கள், டூ ஜி, இந்த ஆராசா இருக்காப்புல டூ ஜி, அப்புறம் காமன்வெல்த் கேமு, நிலக்கரி ஊழல். இப்போ என்ன அதுக்கப்புறம் இப்போ என்ன போய் சொல்கிறேன்னா, சான் பிரிட்டோங்கிறவர் ராஜீவ் ஃப்ரெண்டு, அந்த பிஏ கனெக்ஷன்லாம் டெலிஃபோன் கனெக்ஷன் அன்றைக்கெலாம் கிடைக்காது, ட்ரங்க் புக் பண்ணி காத்திருக்கணும். அதெல்லாம் கொடுன்னு சொல்லி ஓரளவு வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் மொபைல் முடி வந்துருச்சு. இன்டெலிஜென்ட் தான். அங்கே யூஎஸில் ஒரு காங்கிரஸ் தலைவர் இருக்கார், அவர் வந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கணும், இங்கேயும் நீங்கள் பண்ணுங்கள் அப்படியே மன்மோகன் வந்து இதுக்கு முன்னாடி முஸ்லீம் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொன்னார். அதைத்தான் முஸ்லீம் குறிப்பிடல, பொதுவாக சொன்ன வேர்டு அவங்க சொன்னதை தான் வச்சுட்டு சொல்கிறாரு. உடனே அதை இவனுக்கு மோடி சொல்லிட்டார். ஏண்டா சொன்னது நீங்கள், இந்த உருப்படாத விஷயமெல்லாம் திமுக காங்கிரஸ் பல ஆண்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ஐம்பது வருஷமாக ஒன்றுமே டெவலப் பண்ணல, டெவலப்மெண்ட்டே கிடையாது சுத்தமாக. இந்த டெவலப்மெண்ட்டை மறைக்கிறதுக்கு என்ன வேணால் போய் பேசுவோம்.
இதனால் வர முடியும், இதனால் எதுனாலையும் வரப்போகிறதில்ல. மிஞ்சி போனால் இங்கே அல்டிமேட்டாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட் வாங்குவானான்னு தெரியாது. திமுக கனவு அவ்வளோ வருமானு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் ஓட்டு போட போகல, வெறுப்பு. அதுக்கான ரீசன்லாம் உங்களுக்கு தெரியும், நிறையா சொல்லியிருக்கோம். வாக்குறுதியிலேருந்து அந்த புயல் வந்தப்போ பண்ணாதது எல்லாம். எத்தனை கொடுத்தாலும் கொடுக்கலன்னு தான் சொல்ல போகிறான். அதுக்கு பணத்தை கொடுத்தா நீ ஊழல் பண்ணுற அப்படின்னு கேட்டார் பிரதமர். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்தப்புறம் இருக்குது வேட்டு. திமுக மட்டும் இல்லை, ரீஜனல் பார்ட்டிக்கு அது மம்தா அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கும், பிரச்சனை போய்ட்டுருக்கு. மம்தா இதோடு சரி, அது இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் மம்தா அது கலையுதா, இப்படி ஒன்று ஒன்று நிறையா இருக்குது பிரச்சனை. இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, முக்கியமாக ட்ரக்கு கடத்தின ஸ்டாலின் ஆட்சி கலையிறது எல்லாம் இருக்குது. யாரையும் விட போகிறதில்ல. மக்களுக்கு ஒண்டி தான் பார்க்கணும். இவன் தம் மக்களுக்கு பார்க்குறது ஆட்சி அது சும்மா ஃபோட்டோ ஷூட் காட்சி நடத்திட்டு இருக்கான் ஓட்டை வாங்கிட்டு. அது எதுக்கு நமக்கு? நான் இப்போ எப்படி பார்க்குறீங்க, பத்து வருஷத்தில் ஊழல் இல்லாமல் ஏதோ செய்ய வேண்டியதை முடிஞ்சதை செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கணும். ஜனதா கூட்டணி கம்யூனிஸ்ட்லாம் திமுகவில் வாங்கிட்டு அண்டி பிழைக்கிறவனு என்ன, இவன் பூரா பயலும் தான் சம்பாதிச்சிட்டு போவான். வைக்கப்போர் கதை மாதிரி தான், மக்களுக்கு நல்லது நடக்காது. அது எப்படி ஓட்டாயிருக்குன்னு பார்க்கணும். நல்ல வேலையாக அந்த ஓட்டு போடாத அதிமேதாயில் வந்து போட்டிருக்கான். தமிழகத்தில் எப்படி பார்க்கணும், மற்ற இடத்த பற்றி கூட பிரச்சனை இல்லை. ஒருவேளை இந்த தடவை தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு மோடி தான் வருவார் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் களத்தில் இறங்கியிருந்தாங்கன்னா ரிசல்ட்டு வேறு தான். அது அண்ணாமலை சொன்ன மாதிரி வரலாம். இதில் இன்னொன்று இருக்குது, நேரத்தில் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது தானே. இவர் கொடைக்கானல் ரெஸ்ட் எடுக்க போகிறாரு ஸ்டாலின். அதே கர்நாடகா கேரளா போயிட்டு தான் கொடைக்கானல் போயிருக்கார் அண்ணாமலை. அவர் தென்னிந்திய தலைவர். இந்தியா காப்பாற்றுறேன்றாங்க, தமிழ்நாட்டில் ஒண்டி மட்டும் காப்பாற்றிட்டா போதும், கும்மிடி பூண்டி தாண்டாத ஆள்கள். இந்த லட்சத்தில் வந்தால் ஓட்டிங் மிஷின் பிரச்சனை இல்லையாம்மா, வரலைன்னா பிரச்சனை. அது எப்படி பிரச்சனை வரும்? உடனே மாற்றணும், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறான். அவன் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் நட நடந்துருக்கு, இன்னும் நடக்க போகுது. இப்போ இனி பழைய மெத்தட் கொண்டாண்ணா எதுக்கு கொண்டான்? அமெரிக்காவில் எல்லாமே அந்த பழைய மெத்தட் இருக்குது. அவனே ஆச்சரியப்படுறான், இத்தனை மக்கள் தொகை வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இது கொண்டதில் காங்கிரஸ் பேரில் அவன் ஜெயித்தா இவிஎம் மிஷின் கரெக்டாக இருக்குது, தோத்தா இதா அது பக்காவாக தான் பண்ணியிருக்கு. ஒருத்தர் ஓட்டு போட்டு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும், திருப்பி அவங்க ஆன் பண்ணால் தான் வரும். நீயாவது பூத்து கேப்சர் பண்ணால் தான் அது உம்பாடு. நீ எழுபத்தெட்டு ஓட்டையை வச்சுட்டு அதை சொல்லிட்டு இருந்தேன்னு அப்படி யோக்கியமானா தான் நீ எதுக்கு பணத்துக்கு பணம் கொடுத்து ஓட்டுக்கு ஏன் பணம் கொடுக்குற? நீ அண்ணாமலை மாதிரி ஓட்டு கொடு பணம் கொடுக்காம நிற்க வேண்டியதான் திராணி இருக்கா? ஏன்னா ஒன்று கல்ட்டில் ஒன்றுமே கழட்டனே நீ மூணு வருஷமாக வெறும் வாயில் வடை சொல்கிற, இனி அதெல்லாம் முடிய போகுது.
நீ இருக்கிற காங்கிரஸும் முடிஞ்சு போயிடும். அடுத்து ரீஜனல் குறி கரெக்டாக நகர்த்துவார். அது நகர்த்தினதே தெரியாது, ஆனால் நகர்த்தியிருப்பார். அதுக்கு உதாரணம் உங்களுக்கு இந்த இது சொல்லிட்டேன், அந்த மாலத்தீவு ரோல் பண்ணிட்டே இருந்தால் இங்கே கச்சத்தீவு போனார். அது இது கச்சத்தீவுன்ற இது லட்சத்தீவு, கச்சத்தீவு வரும், அது வந்துடும். அது வேறு வகையில் ஏதோ ஒரு வகையில் வந்து மீனவர் பிரச்சனையெல்லாம் முடியும். இப்போ மீனவர் பிரச்சனை இல்லை, அது ஒரு வகையில் முடியும். அப்படி பண்ணணும், சத்தம் கட்டாமல். சும்மா வாயில் வடை சுடுறனால நமக்கு தேவையே இல்லை. நீ இன்னும் பழைய ப பழைய பஞ்சாங்கமே இருக்கானு, அதுக்கெல்லாம் முடிவுரை எழுத போகிறாங்க. பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.